சிவவாக்கியர்சித்தர் பாடல். அச்சரத்தின் உண்மை. அஞ்சும் மூன்றும் எட்டதாம் அனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நூறுரு செபிப்பீரேல் பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யினும் பஞ்சு போல பறக்கும் என்று நான்மறைகள் சொல்லுமே. இந்த பாடலுக்கான பொருள்: பஞ்சாட்சரமும் அதற்கு உயிராக இருக்கக்கூடிய ஓம் என்ற பிரணவமும் கூடிய 8 அச்சரமே அனாதியான மந்திரம் ஆகும். அதை நினைக்க வேண்டிய நினைப்படி நினைத்து வாய் திறவாமல் நாவையும் அசைக்காமல் முறைப்படி நூறு உரு செபிப்பீர்களே என்றால் பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய 100 கோடி பாவங்களையே செய்திருந்தாலும் காற்றில் பட்ட பஞ்சை போல் அந்த மாபாதகங்கள் அனைத்தும் பறந்துவிடும் என்று வேதங்கள் கூறுகின்றன. அந்த அஞ்சும் மூன்றும் எட்டதான அனாதியான மந்திரம் என்று சொல்வது ஓம் நம சிவய என்பதாகும்.